எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி கார்த்தால மார்னிங் கோலத்துலேருந்து தான் பார்க்க போகிறோம். கோலம் போட்டாச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால செம்மண் கோலம் போட்டாச்சு. ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போட்டாச்சு. இனிமேல் தான் நம்ம வந்து ஒவ்வொரு வேலையாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்போவுமே இந்த மாதிரி வந்து ஒரு செம்மண் கோலம் போடும்போது நமக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கும். பொதுவாகவே வாசலில் கோலம் போட்டாலே ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி செம்மண் கோலம் போடுறோம், படி கோலம் போடுறோம் அப்படின்னா அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். திரும்ப திரும்ப வந்து பார்க்கணும் அப்படின்னு தோணும். எனக்குமே அந்த மாதிரி தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடுத்தது காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சாச்சு. மிஷின் போடுற வேலை இருந்ததுனால வந்து துணியெல்லாம் துவச்சி எல்லாத்தையும் வந்து உணர்த்தியாச்சு. அபியும் குழந்தையும் வந்திருக்கா, அதனால் வந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி துணியெல்லாம் துவச்சி உணர்த்தி எல்லா வேலையும் அதெல்லாம் கொஞ்சம் முடிச்சாச்சு. ஆ டூ ம் த்ரீ எழுது த்ரீ ம் ஆ டூ ம் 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 ஃபோர் ஆ இன்னொன்று இன்னொன்று ஃபோர். இப்படிலாம் செவுத்துல கிறுக்கலாமா? ஆ கிறுக்கலாமா? செவுத்துல எழுதலாமா? Two one two one two ah five ஆ அப்புறம் ஆ இந்த கையில் எழுது, இந்த கையில் இந்த கையில் எழுது. த்ரீ ஆ உனக்கு அதுதான் போர்டா? ஆ டூ ஆ எழுதியாச்சா? போருமா? ம் ம் அம்மா ம் எழுதியாச்சா? இங்கெல்லாம் கிறுக்கியாச்சா? ம் ஹெச்சம் பண்ணியாச்சா? இங்கே பாரு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, குட் மார்னிங். ஆ சி வசுக்கு தலை எங்கே இருக்குது? கண்ணு எங்கே இருக்குது? மூக்கு எங்கே இருக்குது? காது எங்கே இருக்குது? தோடு. ஆ கழுத்தில் செயின் எங்கே போட்டுக்கணும்? தொப்பா எங்கே இருக்குது? தொப்பா தொப்பா எங்கே இருக்குது? இங்கே பாரு, பாட்டி பாரு, பாட்டி பாரு, அம்மாலாம் இங்கே பாரு, இங்கே பாரு. தொப்பா எங்கே இருக்குது? தொப்பா எங்கே இருக்குது? சரி சொல்லு, தொப்பா எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? ம் தொப்பா சொல்லு. அங்கெல்லாம் கிறுக்கூடாது. தொப்பா எங்கே? கையில் வளையல் இருக்கா பாரு, வளையல் இருக்கா பாரு. கையில் வளையல் எங்கே? வளையல் எங்கே சொல்லுடா. கொலுசு எங்கே போட்டிருக்கான் பாப்பா? அங்கே போட்டுருக்கானா? வளையல் வளையல் எங்கே போட்டிருக்கான்? வளையல் காமி. அது வளையலா? சரி, பூ எங்கே வச்சுக்கணும்? ஆ பாப்பாவுக்கு தொப்பை எங்கே இருக்குது? சரி அங்கே இருக்குது. இது எங்கே? வாய் எங்கே இருக்குது? வாய் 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 எங்கே இருக்குது? ஆ நாக்கு எங்கே இருக்குது? இங்கே பாரு, இப்படி பாரு, இப்படி பாரு. நாக்கு எங்கே இருக்குது?
அம்மா பேர் என்ன? வருவாவா அம்மா? வருவாவா? அம்மா பேர் அபியா? அடுத்தது இன்றைக்கி வந்து ஃப்ரைடே விலாகில் வந்து கார்த்தால கோலம் போட்டு அதை பார்த்துருப்பீங்க, காமிச்சாச்சு. காஃபியும் எடுத்து டிஃபன் வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கல, சேமியா உப்புமா பண்ணியாச்சு. அப்போ வந்து என்னால் குழந்தையும் பார்த்துட்டு அபி குழந்தைலாம் வந்திருக்கான்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால காத்தால டிஃபனுக்கு வந்து சேமியா உப்புமா, அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்க்கு வந்து கறிப்பொடி போட்டு ஒரு கறி, அப்புறம் வந்து பீட்ரூட்டே வந்து தயிர் பச்சடி. தயிர் பச்சடி இனிமேல் தான் கலக்கணும், இன்னும் கலக்கலை. அதுக்கப்புறம் வந்து சவுச்சவ் வந்து தேங்காய் பச்சை மிளகா ஜீரகம்லாம் அரைச்சி விட்டு பைத்தம்பருப்பு போட்டு சவுச்சவ் வந்து கூட்டு சாதம். இதுதான் வந்து இன்றைக்கி மெனு. ரொம்ப சிம்பிள் சமையல் தான், வந்து ரசம் வைக்கலை. அடுத்தது வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். ஃப்ரைடே வந்து ஏற்கனவே போன வாரம் பார்த்துருப்பீங்க, அதே மெத்தடில் தான் வந்து பூஜையுமே. சுவாமிக்கு பூவெல்லாம் வச்சு அதே மெத்தடில் தான் வந்து எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் பூஜை தான். இன்றைக்கி சமையல் வந்து இதுதான். அடுத்தது என்ன அப்படிங்கிறதையும் விலாகில் பார்க்கலாம். ஐயா பண்ணு, ஒன் டூ த்ரீ.
ஜம்ப். த்ரீ.
நீ பண்ணு பட்டு,
பண்ணு பண்ணு. கூட அம்மா பண்ணு.
பண்ணு பண்ணு பண்ணு. எப்படி பண்ணா?
ஆ, எப்படி செஞ்சுது? நீ பண்ணு பண்ணு பண்ணு. எப்படி எப்படி தூக்கி போட்டு கேட்ச் பிடிக்கணும்? அப்படி படிக்கணுமா?
நன்னா பண்ணு, நன்னா பண்ணு, குதிச்சு பண்ணு, குதிச்சு பண்ணு.
ஜம்ப் பண்ணு.
அப்படி இல்லைடா, நன்னா குதிடா பட்டுக்குட்டி, நன்னா குதிச்சு பண்ணு பட்டு.
கூட அம்மா பண்றேன். ஆ,
ஒன் டூ த்ரீயா பண்ணு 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 பண்ணு.
ஜம்ப் பண்ணு.
ஒன் டூ த்ரீ பண்ணு.
அதெல்லாம் பண்ண வேண்டாம், கொடு. நான் பண்ணி காமிக்கிறேன் பாரு அம்மா.
இப்போ பண்ணு.
தலை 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 தலை.
எப்படி பண்ண? ஒன் டூ த்ரீ பண்ணு பண்ணு.
பண்ண மாட்டேன், விட்டுரு.
ஒன் டூ த்ரீ பண்ணுடா. அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரைடே விலாகில் வந்து மார்னிங் என்ன மத்தியானம் என்ன அப்படிங்கிறத காத்தால மத்தியானம் பார்த்துருப்பீங்க. ராத்திரிக்கு வந்து அபியும் குழந்தையும் வந்திருக்கான்னு சொன்னதுனால எப்பவும் ஒரே மாதிரி சமையல் சாப்பாடு தோசை இட்லி இந்த மாதிரியான டிஃபன் பிடிக்கலமா, ஒரு நாளைக்கு வந்து கொழக்கட்டையாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொன்னால் சரி வெள்ளிக்கிழமையாக இருக்குது, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து ராத்திரிக்கு வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா பருப்பு கொழக்கட்டை, பருப்பு கொழக்கட்டையும் தேங்காய் கொழக்கட்டையும் வந்து இன்றைக்கி ராத்திரி டிஃபனுக்கு வந்து இதுதான் வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் வந்து உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் ராத்திரி விலாகில் என்ன டின்னர் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தேங்காய் கொழக்கட்டை பண்ணினது இருக்குது.
இது வந்து தேங்காய் கொழுக்கட்டை, இது வந்து பருப்பு கொழுக்கட்டை. ஸோ வந்து இங்கேயும் வந்து கொஞ்சம் பருப்பு கொழுக்கட்டை வெந்துன்னு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தேங்காய் கொழுக்கட்டையும் பருப்பு கொழுக்கட்டையும் இன்னும் ஒரு ஒரு தட்டு வந்து பண்ணணும். மாவு இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ ராத்திரிக்கு வந்து இதுதான் டிஃபன் வந்து கொழுக்கட்டை தான் இன்றைக்கி வீடியோவில். நம்ம சேனலில் நம்ம சேனலில் கொழுக்கட்டை வீடியோ வந்து நிறைய தடவை அப்லோடு போட்டிருக்கோம். வெரைட்டியாக நிறைய வெரைட்டி போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பதான் கையை அலம்பி.